காலையில் எழுந்த உடனேயுமே கண் விழித்ததும் குறிப்பாக பெண்கள் செய்யவே கூடாத 5 விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும், அப்படி செய்தால் வாழ்நாள் முழுவதும் பிரச்சனை ஏற்பட்டுவிடும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டு அதை செய்யாமல் இருக்கணும். அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. சில சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் எப்படியெல்லாம் மாற்றம் ஏற்படுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில் எப்படி முன்னேற்றம் அடைய வேண்டும் அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ளணும். நம்ம காலையில் கண் விழிக்கக்கூடிய நாளின் ஆரம்பம் அப்படிங்கிறது நேர்மறையாக இருந்துருச்சுன்னா அந்த நாள் முழுவதும் நமக்கு சுகமாகவும் நேர்மறையான பலன்கள் கிடைக்கக்கூடியதாகவே இருக்கும். அதுவே நாளுடைய ஆரம்பம் எதிர்மறையாக துவங்கிடுச்சு அப்படின்னா மனதில் மிகவும் மோசமானதாக நம்ம உணர்வோம். செயலில் சில தடுமாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது அப்படிங்கிறதான் உண்மை. காலையில் எழுந்தவுடன் குறிப்பாக பெண்கள் செய்யவே கூடாத விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே யாருமே அந்த விஷயங்களை செய்யக்கூடாது. அதிலும் வீட்டின் மகாலட்சுமி, வீட்டை பாதுகாக்கும் ஒரு தேவியாக விளங்கும் அந்த வீட்டின் ஒவ்வொரு வீட்டின் மகாலட்சுமிகளாகவே இருக்கும் பெண்கள் கண்டிப்பாக இந்த விஷயங்களை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படிங்கிறது தான் உண்மை. அப்படி காலையில் எழுந்தவுடன் கண்ணாடி முன்பு தங்களை தானே பார்த்து கொள்ளவே கூடாது அப்படிங்கிறதான் முக்கியமான ஒரு விஷயம். சில பேர் பார்த்தோன்னா காலையில் எழுந்த உடனே நேராக எந்திரிச்சு போய் முதல்ல கண்ணாடிக்கு முன்பு தான் நிற்பாங்க. கண்ணாடியில் போய் அவங்களுடைய முக அழகு, அவங்க எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறத முதல்ல சரி செய்த பிறகு தான் நிறைய பேர் அவங்களுடைய அடுத்த வேலையை கூட செய்ய துவங்குவாங்க. அப்படி எழுந்தவுடன் கண்ணாடி முன்பு தன்னை தானே பார்த்து கொள்ளுவது மிக மிக ஒரு தவறான விஷயம்.